என்னன்னு தெரியல, இங்கேயே கட் ஆகிடுச்சு. யாரும் எதுவும் நினைக்காதீங்க. என்ன என்னன்னு தெரியல. நான் இங்கே ஒரு கருவறையை காட்டும் போது எனக்கு ஓடுது, ஆனால் அப்புறம் தான் பார்த்தா தெரியுது யாருக்குமே அந்த நேரலை வரல அப்படின்ட்டு.
கிட்டத்தட்ட எட்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா தான். Okay, second live. ஆ வருது வருது.
வருது. இதான்
ம் தெரியுது.
சிவனுடைய கருவறை. சரிங்களா? இந்த கருவறைக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த கருவறை தான் என்னன்னு தெரியலன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டிருப்பேன். சரிங்களா?
ஓகே.
இங்கே எனக்கு என்ன ஆச்சரியம்னா, பாருங்கள், ஒரே ஒரு ஒரு தோல் ஒரு ஒரு பாம்பு ஒரு தோல் உரித்து அதுக்கப்புறம் இன்னொரு தோல் உரிக்கிறதுக்குள்ளே அந்த தோல் மக்கிரும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பக்கத்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது பார்த்தாலே சொல்லிடலாம் இது ஒரு நல்ல பாம்பு தான். ஒரு நல்ல பாம்போடைய செட்டாக இது இங்கே மட்டும் கிடையாது, அப்படியே உள்ளே பாருங்களேன், மிகப்பெரிய அளவில் போகுது பாருங்கள். இந்த இடத்துல அவர் படுத்து.
பேசுவது கேட்கவில்லை. ஆ, ரொம்ப கஷ்டம். நேரலை போடுறது இருக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டம். எவ்வளோ தூரத்துலேருந்து கேட்கலன்னு தெரியலையே.
அது வேறு செக் பண்ணணும்.
ஆஹா ஆஹா, ரொம்ப நேரத்துலேருந்து கேட்கல.
இரு, நான் செக் பண்ணுறேன்.
அப்புறம் அப்போ கேட்டுச்சு.
ஆமாம், நம்மளுக்கு கேட்ட மாதிரி இருக்கு.
இருங்க, நான் பக்கத்தில் எவ்வளோ தூரத்துலேருந்து சவுண்டு கேட்கலங்கிறத கேட்டுட்டு அப்புறம் சொல்கிறேன்.
போடு.
ம்,
எப்பா மூணாவது நிமிஷத்துலேருந்தே கேட்கல இப்போ.
சரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க. சரிங்களா, ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. இவனை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுடா அப்படிங்கிற அளவுக்கு நினச்சிருப்பீங்க. நேரில் எப்படி தான் எது நம்ம ஏதாவது கை வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் பட்டுறதுன்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து தெரியுது. ஏன்னா
கை வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் பட்டுறதுன்னு நினைக்கிறேன். பண்ண முடியாது.
இப்போ கேட்குதுடா.
எதுலேருந்து கேட்குதுன்னு நான் பார்த்தேன். மியூட் எதுவும் ஆயிடுச்சா என்ன?
இல்லை, ஆமாம், மியூட் ஆகிடுச்சு, மியூட் ஆகிடுச்சு.
இல்லை இல்லை, அடா பாதி.
துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா மியூட் ஆகிடுச்சு. ஒன்றும் இல்லை, உள்ளே என்ன சொன்னேன் அப்படின்னா, அந்த நாகம் இருக்கிறதுனால யாரும் இந்த மாதிரி வராதிங்க. எல்லா இடத்துலையும் நாகம் இருக்கிறது சகஜம்தான். இந்த மாதிரியான இடத்துல இருக்கிற நாகங்கள் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். ஏன்னா ஒரு மனித நடமாட்டமே பார்க்காத ஒரு நாகங்களாக இருக்கும், ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். அதனால் யாரும் இந்த மாதிரி வந்து முயற்சி பண்ணாதீங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா இடம். அதனால் உள்ளே வந்து யாரும் ஆர்வத்தில் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த கோவிலை வந்து பார்க்கணுன்னா இங்கேயே வந்துட்டு ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு கூட நம்ம போகலாம். நம்மளுடைய பக்தி அதுதான். சரிங்களா? இந்த கோவிலை மீட்டெடுக்கணும் அப்படின்னா முழு மீட்டெடுப்பு தான் இந்த கோவிலை. ஏன்னா முழுசாகவே வந்து பார்த்திங்கன்னா சிதல உடஞ்சிச்சு. அதுக்கப்புறம் உள்ளே வந்து கற்கள் வித்தியாசத்தை சொல்லியிருந்தோம். கருங்கல்லால் ஆன தூண் எப்படி இருந்தது, சுண்ணாம்புக்கல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்புக்கல், இதெல்லாம் முழு கருங்கல் கிடையாது. இது ரெண்டுத்துக்கான வித்தியாசத்தை சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் கதவு, இரண்டு கதவு இந்த முன்கோபுரத்துக்கு மட்டும், இந்த ராஜகோபுரம் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்துக்கு மட்டும் இரண்டு கதவு, இங்கே ஒரு கதவு இருந்திருக்கு, அந்த இதில் ஒரு கதவு இருந்திருக்கு. ஸோ இதை தான் சொல்லிட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
சாப்பாடு ஏன் அங்கே வச்சோன்றதையும் சொல்லிடு.
ஆமாம், சாப்பாடை வந்து பார்த்திங்கன்னா அவர் இருந்த இடத்துலையே வச்சாச்சு. சரிங்களா? என்னென்னா அவர் அங்கே தான் இருப்பார். அதனால் அவருக்கு அவரை பார்க்க முடியல, சாப்பாடை வச்சுட்டு வந்திருக்கோம். திரும்ப வந்தாருன்னா அந்த உணவு அவருக்கானதாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது
தாப்பால்.
அடுத்தது டாப்பால் சொல்லியிருந்தேன். இங்க பாருங்க, இது வந்து டாப்பால், கதவு போட்டு டாப்பால் போடுறது பெரும்பாலும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். சரிங்களா? இதுதான் சொல்லியிருந்தேன். வேறு என்ன அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோகிலப்பிரியா? இல்லைம்மா, ஐயாவுக்கு கொடுத்துட்டு போகலான்னு நினச்சோம், இங்கேயே ஆயிடுச்சு.
முள்ளு பத்தாச்சா? டைம் போனதே தெரில.
ராமா ராமா. சேதுபதி சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நேரு நம் தஞ்சாவூரில் இருந்து நீங்கள் யூடியூப் சேனல் திருத்தணி பண்ணுறீங்க, இவ்வளவு பண்ணி இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி. பிளேஸ் நேம் கேட்குறீங்க கரெக்டுங்களா? இது வந்து அரியலூர் இருக்குது இல்லைங்களா? அரியலூருடைய அந்த டவுன் சிட்டி இருக்குது இல்லைங்களா? அந்த பஸ் ஸ்டாண்டு, அந்த தஞ்சாவூர்லேருந்து உள்ளே நுழையும். தஞ்சாவூருக்குள்ளேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே கொஞ்சம் நுழையும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்புறத்தில்
குறிஞ்சி
குறிஞ்சேரி கரை அப்படின்ட்டு மிகப்பெரிய ஏரி இருக்குது. அந்த ஏரியில் காசி விஸ்வநாதர் ஆலயம்னு சொல்லிட்டு அந்த ஆலயம் இருக்குது.
ஆச்சரியமாக பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கு. நம்ம புதுசோ அப்படின்ட்டு நிற்கிறத பார்த்துட்டு.
வேலூர் கைலாசநாதர் கோவில். வேலூருக்கு எப்போ வரீங்க? இங்கே ஒரு மூன்று திருப்பணிகள் இருக்குது. அதை முடிச்சுட்டு நேராக வேலூர், காஞ்சிபுரம், வாலாஜாபாத், ராணிப்பேட்டை.
பாம்பு சட்டை பார்க்க இவ்வளோ பயமாக இருந்தது. அவ்வளோ பெரிய பாம்பு சட்டை, அவ்வளோ பெரிய பாம்பு உள்ளே இருக்குது. இங்கே எல்லாமே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வயதான மிகப்பெரிய ஒரு நாகங்கள் தான் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. எதையோ பார்த்தும் லைவ் வரவில்லை. முன்ன ஏன் லைவ் வரலன்னு எனக்கு தெரியல. எதையோ காட்டினேன் உங்களுக்கு உள்ளே. அப்படி காட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா நேரலை டக்குன்னு வந்து கட்டானது எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. கரெக்டாக அங்கேயே தான் இருந்தேன். அப்புறம் திரும்பவும் அங்கேருந்தே உங்களுக்கு சொல்லி வந்துட்டேன். புதுக்கோட்டை பக்கம் வந்தால் சொல்லுங்கள் பிரதர், கண்டிப்பாக. ஆரல் ஆடல் ப்ரோவை கொஞ்சம் காட்டுங்க.
நானே வரேன்.
ஆடல் ப்ரோ ரெண்டு பேரும் தான் வந்திருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐயா இல்லை, அதனால் பைரவர் கோவில் எங்கேயாவது இருக்க பாருங்கள். சரி, பைரவர் இல்லை இருக்கார், எல்லா சாமிகளும் இங்கே இல்லை இருந்திருக்கு.
ம், சார்.
ஏன்னா உள்ள அவ்வளோ கருவறைகளை வந்து அந்த சுற்று மண்டபத்தில் அமைச்சிருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இருக்கும். ஹாய் அண்ணா, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும், உங்கள் ஃபேமிலியும் நல்லா இருக்கணும், கேமராமேனும் நல்லா இருக்கணும், எல்லா எல்லாரும் நல்லா இருக்கணும், உயிராக பிறந்த அனைத்துமே நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். கேமராமேன் நீங்களும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்.
உங்கள் வீடியோ பார்த்த பிறகு தான் சிவன் மேலே அதிகமாக பக்தி எனக்கு தம்பி. அது உங்களுக்குள்ள உணர்வு இருந்திருக்கு, அது நம்ம மூலயமா பார்த்துருக்கீங்க, அது வெளியே வந்திருக்கு. கண்டிப்பாக யாருக்கும் புதுசாக திடீர்னு எனக்கு சிவபக்தி வந்துருச்சுன்னு யாருமே நினைக்காதீங்க. எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. ஏன்னா அது நம்மளுடைய உணர்வு, நம்ம முன்னோர்களுடைய உணர்வு ஊட்டி ஊட்டி வளர்த்தது. சிறிது காலங்களில் இந்த மறந்து திரும்ப வந்து நினைவு வந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அதனால் திடீர்னு யாருக்குமே வராது. உங்களுக்கெல்லாம் உள்ளே இருந்தது பொங்கி வருது எரிமலை மாதிரி. ஜேடி மொபைல் இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது தம்பி. திடீர்னு லைன் போயிடுச்சு, அப்புறம் திரும்ப அதனால தான் அதை அப்படியே கட் ஆகிட்டு வந்துட்டேன்.
லைன் போயிடுச்சு. கட் பண்ணிட்டு போட்டோம்.
ஏன்னா உள்ளே பயணிக்கும் போது நம்ம செட்டிங்கெல்லாம் ஆரம்பத்திலே வச்சுருவோம், அதுக்கப்புறம் தெரியாது. நம்ம கேமரா மாற்றி வைக்கும் போதும் இல்லை ஏதோ ஒன்று பண்ணும் போதும் கட் ஆகிடுச்சுன்னா நமக்கு தெரியாது இல்லைங்களா? அதுதான். சரிங்களா? இன்னொரு நல்ல விஷயம், நம்ம ஒரு மேற்கூரை அமைக்கிறத பற்றி ஒரு காணொலி போட்டிருப்போம் இல்லைங்களா? அதற்கு மேற்கூரை வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் அரியலூர்லேயே இருக்கோம், முடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்ட்டு. அப்படி உணவருந்து வரும்போது தான் ஐயா அங்கே இருக்கிறது தெரியும். சரி, அவருக்கும் வந்து உணவு கொடுப்போமேன்னு வந்தோம். அவர் வரல. திடீர்னு வந்தாலும் ஆனந்தம் தான். ஆனால் அவர் முன் வாசல் வழியாக எப்பயும் வர மாட்டார் போல். அவருக்குன்னு எங்கெங்கேயோ வாசல் இருக்காது, எல்லா ரோடுமே வாசல் தான், அதில் தான் வருவார் போல்.
இந்த கோயிலை சுற்றி அவருக்கு எல்லா ரூட்டுமே தெரியும்.
ஆ கரெக்டுங்க. நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, இங்கே வாங்க. இந்த கோவிலில் நான் அதிசயமாக பார்த்தது என்னென்னா, இதை மட்டும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் நல்லா கவனித்து கேளுங்க.
இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா? ஆ இந்த இடம், இந்த இடத்துல இந்த கோவிலில் வேற எங்கே நின்னாலும் அந்த வாசனை வராது. இந்த இடத்துல நின்று பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா போன முறை எனக்கு சந்தன வாசமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி வாசனை இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே ரொம்ப அதிகப்படியாக அடித்து ஒரு மாதிரி இந்த இடமே பக்தியாக இருக்கிற மாதிரி ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தோம்.
பத்தி, ஊதுபத்தி.
ஏதோ சவுண்டு கேட்குது, டிஃப்ரெண்ட்டாக கேட்குது.
டிஃப்ரெண்டான சவுண்ட்.
ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தோம், சாதாரணமாக இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்தியோ அந்த ஏதோ ஒரு சாம்பிராணி சந்தன வாசனமோ துளி கூட இல்லாமல் இந்த இடம் ஏன் அப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா இந்த கோவில் திடீர்னு யாரும் இல்லாமல் போலங்க. இந்த கோவில் யாரும் இல்லாமல் போய் வெகு ஆண்டு காலங்கள் ஆயிடுச்சு. நம்ம ஒரு வருடத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்து நான் சுவாசித்தேன், அது ரொம்ப நான் ரசித்தேன். இந்த இடத்துல தான் இதுதான் கருவறை. இந்த கருவறைக்கு நேராக தான் இப்போ அங்கே கைலாசநாதரையும் எடுத்து வச்சு
குயில் குயிலா வேற எதுமா அது?
ஏதோ எடுத்து வச்சுட்டாங்க. சாமி அங்கே தான் எடுத்து வச்சுருக்கிறாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா கருவறைக்கு நேராக இருக்கிறதுனால இங்கே ஒரு வாசனை நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒரு பக்தி ஏற்றாமல் ஒரு பக்தி வாசனை வராது. அந்த புகை வாசனை இங்கே வந்துச்சு, சந்தன வாசனை அடிச்சுது. இது உண்மை. நம்ம கூட வந்தப்போ எல்லாமே உணர்ந்தாங்க. இப்போ வந்து பார்க்குறேன், நானும் இழுத்து இழுத்து அங்கங்கே நின்று பார்க்குறேன், அந்த வாசனையை காணோம் சுத்தமாக. அந்த எந்த வாசனையுமே இல்லாமல் இந்த கோவிலோடைய அந்த பழமையான ஒரு ஒரு ஸ்மெல் அடிக்கும் இல்லைங்களா, அந்த வாசனைகள் இப்போ வந்து வர ஆரம்பிக்குதுங்க.
பிளாங்கா இருக்கு.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கோவிலோடைய தன்மை வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த கோவிலை மீட்டெடுக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. இந்த கோவிலோடைய கற்களை வச்சு இந்த கோவிலை கட்ட முடியாது. ஏன்னா இந்த கோவில் கற்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த கோவில் கட்டணும்னா புதிய கற்களை வச்சு மட்டுமே இந்த கோவிலை வந்து கட்ட முடியும்.
குருவியா அது?
ஏதோ பிடிச்சிக்கிட்ட மாதிரி கத்துது.
மேலே நின்னுட்டு.
ம் சித்தர் இருந்தாலே மட்டுமே வாசனை வரும்னு சொன்னீங்க. அது உண்மையாக கூட இருக்கலாம், அது நமக்கு தெரியல. சரிங்களா? அவங்க இருக்கிற இடம் மூலிகை வாசனை அடிக்குங்கிறது இயல்பு. ஆனால் இந்த இடத்துல எனக்கு அது அடித்தது. அதுக்கப்புறம் தான் இவர் உள்ளே இருக்காருன்னா எனக்கு தெரியாது. இங்கே ஆரம்பத்தில் நான் வரும்போது நான் இங்கே வரும்போது இப்படி ஒரு கோவில் இருக்கேன்னு நான் தேடி வந்ததில் தான் இந்த கோவிலுக்கு வந்தேன். எங்கேயும் பார்த்தோ யாரோ சொல்லிலாம் வரல. தேடி வரும்போது பின்னாடியே ஒரு கோவில் இருக்குப்பா அப்படின்னா ஆயிரங்கால் மண்டபம்னு இங்கே ஒன்று இருக்குது. அந்த மண்டபத்தை தான் பார்க்க வந்தேன். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோவில் இடிஞ்சிருக்கிறது, சிவன் கோவில் இருக்கிறது சொன்னால் அப்படி இங்கே வந்து பார்க்கும்போது அப்படி வந்த கோவில் இது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசனைகள் இல்லை, ஒரு மாதிரி இருக்குது. முன்ன இருந்த அந்த மன இதுவும் இப்போ இருக்கிற மன இதுவும் கொஞ்சம் மாறி இருக்குது. என்ன அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் எல்லார்ட்டையும் பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி. யாரும் எந்த கேள்வியும் கேட்க நினைக்கிறீங்களா இந்த கோவிலை பற்றி கேளுங்க, தகவல் கொடுத்துட்டு போகிறேன்.
ம்.
அப்பா அமர்ந்துட்டேன். யாரும் எதுவும் கேள்வி கேட்க நினைக்கிறீங்களா? பஞ்சபூத ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவும் இருக்குன்னா எல்லாருக்கும் இருக்கணும். நன்றி. சாமி வந்தால் மட்டும் வாசனை வரும் என்று சொல்வார்கள். உண்மைதான், இருக்கலாம். என்னன்னு அன்னைக்கு நான் வந்தது வந்து பார்த்திங்கன்னா மதிய நேரத்தில் உள்ளே வந்து மாலை நேரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து அவ்வளோவா அந்த குப்பைகள் அந்த மாதிரிலாம் கிடையாது.
இப்போ இல்லை, இப்போ அதிகமாகிடுச்சு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அப்படியே அதிகமானது கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. நேரு இந்த கோவில் வழிபாட்டில் இருந்தால் அந்த நிலைமைக்கு வந்திருக்காது அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக எந்த கோவில் வழிபாட்டில் இருந்தாலும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் இங்கே அனைத்து திருமணிகளும் இருந்திருக்கும், அது மட்டும் உறுதியாக தெரியுது. எங்கள் ஊர் பொள்ளாச்சி அவில்பட்டி வாங்கலாம், சிலை மட்டும் தான் உள்ளது. அது இருந்தால் நம்மளுடைய மொபைலுக்கு அதனுடைய புகைப்படமும் கரண்ட் லொக்கேஷன் அனுப்புங்க, கண்டிப்பாக வரேன். பிளேஸ் சொல்லுங்கள் ப்ரோ. நிறைய முறை சொல்லிட்டேன், இப்போவும் சொல்கிறேன். சரிங்களா? மாவட்டம்னு சொல்லி நீங்கள் வெளியெல்லாம் போனால் தஞ்சாவூர்லேருந்து அரியலூர் அரியர் அரியலூர் சிட்டிக்குள்ளே நுழையிறீங்க இல்லைங்களா, ஊருக்குள்ளே அந்த நுழையும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டடங்கள்லாம் ஆரம்பிக்கும். அங்கேயே நீங்கள் குறிஞ்சேரிக்கரை எங்கேன்னு கேட்டால் அந்த கட்டடங்களுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரிக்கரை ஓரத்தில் தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு.
கோயில் சொல்கிறது ஓகே, கோயிலுக்குள்ளே இருக்கிறதையும் சொல்லிடு. உள்ளே வந்து பார்க்கணுன்னா கொஞ்சம் உங்களுக்கு இந்த கேர்ஃபுல்லாக வந்து இது பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்.
ம் உள்ளே வந்து கோயில் உள்ளே பார்க்கணும் அப்படின்னா தயவு செய்து பார்த்து பத்திரமா வாங்க. சாமி இருக்கிற இடம் தான், அப்படி நம்பி தான் நான் எல்லா இடத்துக்கும் போவேன். ஆனாலும் இந்த இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் பார்த்து வாங்க, சரிங்களா? ஏன்னா பாம்பு சட்டைகள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறது இயல்பு தான். ஆனால் இங்கே இருக்கிற அந்த பாம்பு சட்டைகள் ரொம்ப வயது மூர்ந்தது. ரொம்ப காட்டுக்குள்ளே இருக்கிற பாம்பும் இதுவும் வந்து அமைதியும் அதிகமாக இருக்கும், மூர்க்கத்தனமும் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதனால தான் சொல்ல வரேன். ஐயா, பழங்கால கோவில் கல்வெட்டுகள் பாடங்கள் இருந்தால் அதை தயவு செய்து ஆவணப்படுத்துங்க. இதில் அதெல்லாம் இல்லை.
ஓகே.
ஏன்னா இந்த கல்லில் வந்து கல்வெட்டுகள் வந்து பதிக்க முடியாது. இது ஒரு வகையான இந்த கல் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கிட்டு இருக்குது. இது கருங்கல் கிடையாது. உங்களுக்கு ஏற்கனவே வித்தியாசம் காட்டியிருப்பேன். இங்கே பாருங்கள், இது இருக்குது பார்த்தீங்களா? இந்த கல்லில் கல்வெட்டுகள் இப்போ அடிக்க மாட்டாங்க, சரிங்களா? இது ஒரு வகையான சுண்ணாம்பு கல். அங்கே இருக்குது பாருங்கள், அதுதான் சுத்தமான ஒரு கருங்கல். ஒரு கோவிலில் பலதரப்பட்ட கற்களை வச்சு கட்டியிருக்கிறாங்க. சுட்ட செங்கல், சுண்ணாம்பு கல். இந்த சுண்ணாம்பு கல் தான் இங்கே அரியலூர் மாவட்டத்தில் கிடைக்கக்கூடியது. இந்த கல் மட்டும் இல்லாமல் கருங்கல்லை வந்து வேறு வேறு இடங்கள்லேருந்து பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம மன்னர்கள் ஏன் கருங்கல்ல கோவில் கட்டினாங்கிறத இப்போ உங்களுக்கு உதாரணமாக சொல்கிறேன் பாருங்கள். நல்லா ஒத்து பாருங்கள்.
இந்த கோவில் கட்டி பல நூறு வருடங்கள். ஆனால் இந்த ஒற்றை தூண் மட்டும் ஏன் இங்கே இருக்குன்னு தெரியல. ஏன்னா வேறு தூண்கள்லாம் இல்லை. சரிங்களா? இந்த ஒற்றை தூண் எப்படி நிற்க பாருங்க. இது கருங்கல். இது இன்றும் கூட வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இன்னும் லட்ச ஆண்டுகள் ஆனாலும் இந்த கல்லானது அப்படியே தாங்க இருக்கும். சரிங்களா? அப்படியே இந்த கல்லை பாருங்கள், இதுவும் ஒரு வகையான கல் தான். சரிங்களா? இது முழுக்க அப்படியே அரிச்சிருச்சு பாருங்கள். அதில் உள்ள அந்த சிற்பங்களும் அந்த அந்த வடிவங்களும் இன்னும் மாறாமல் இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது அரிச்சிருச்சு. அப்போ இதில் வந்து கல்வெட்டுகளோ ஏதோ பறிக்க மாட்டாங்க. இதில் வந்து சிற்பங்கள் இருக்குது. என்ன மாதிரியான சிற்பங்கள் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த கோவிலை கட்டினவங்களோ இல்லை முனிவரோ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உள்ளே வரும்போது வணங்குற மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. தெரியுதுங்களா? ஒரு நல்ல கட்டுமஸ்தான ஒரு உடம்போட வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலையோட ஒரு இருக்காங்க. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் இருக்காங்க பாருங்க. அவரும் இவரும் வேறு வேறு. சரிங்களா? மன்னராக கூட இருக்கலாம்.
மண்ணு மண் மட்டம் ஏறி இருக்காரா?
குபேரம் மண் மூடிடுச்சு.
ஆமா.
எந்த அளவுக்கு மூடிடுச்சு பாருங்க.
மண் மட்டம்.
அப்போ இந்த மாதிரியான ஒரு சில சிற்பங்கள் தான் இந்த இடத்துல இருக்குது. கருங்கல் இருந்ததுன்னா இந்த அளவுக்கு உடையாதுங்க பாருங்க. அதுக்கு தான் மன்னர்கள் வந்து இன்றைக்கி நம்மளாம் கோவிலை பார்க்குறோன்னா அதுதான் காரணம். இது வந்து ஒரு தூண். இந்த பாருங்க, ஓட்டையெல்லாம் விழுந்துருச்சு பாருங்க. இந்த கல்லில் வந்து கோவில் கட்டுறதுக்கான காரணம் இதுவாக தான் இருக்கும். இதே வந்து கருங்கல்லால் கட்டியிருந்தாங்கன்னா இந்த கோவிலை இந்த கருங்கல்லையே வச்சு எடுத்து கட்டியிருக்கலாம். ஆனால் இங்கே வந்து கருங்கல்லால் கட்டப்படலை. இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கக்கூடிய அரியலூர் மாவட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு வகையான கல் தான்.
அது ஆனா சுண்ணாம்பு கல்லும் கிடையாதுல்ல சேது?
சுண்ணாம்பு கல்லும் கிடையாது, இது ஒரு வகையான கல்லுங்க.
கிடையாது.
இது வந்து ஒரு காலத்தில் கடல் மட்டம் இங்கே இருந்ததா சொல்லுவாங்க இல்லைங்களா? கடல் மட்டம் வந்து அரியலூரில் கடல் இருந்ததா சொல்லுவாங்க.
ம்.
அதற்கு உரிய ஒரு கற்களாகவே இதில் இருக்கும். அந்த கல்லில் வந்து பார்த்திங்கன்னா சிப்பி இருக்கும், ஓடுகள் இருக்கும். இந்த மாதிரியான அந்த கடல் சம்மந்தப்பட்ட உயிர்வாழ் சம்மந்தப்பட்ட அந்த கற்கள் மாதிரியே வந்து படிவங்கள் வந்து இங்கே உள்ள கல் கற்களில் வந்து இருக்கும்.
நம்ம அந்த திருச்செந்தூர்ல வயல்ல நடக்கிறப்ப பார்ப்போமே, அந்த மாதிரி கல்ல சொல்றியோ?
ஆ அந்த மாதிரியான கல் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம்.
Okay, okay.
ஆனால் கருங்கல்லால் கட்டினதுனால தான் இன்றைக்கும் நம்மளால் அந்த கோயில்களை பார்க்க முடியுது. இன்னும் இங்கே பாருங்க, இன்றைக்கெல்லாம் பாருங்க, இங்கே பெரிய கோயிலை வந்து ஆயிரம் ஆண்டு இன்றைக்கி நம்ம தூக்கி வச்சு கொண்டாடுறோம். தஞ்சை பெரிய கோயிலாக இருக்கட்டும், கங்கை கொண்ட சோழபுரமாக இருக்கட்டும், இன்றைக்கி ஏகப்பட்ட கோயில்கள் இருக்குது. இந்த கோவிலில் இன்றைக்கி ஆயிரம் ஆண்டு ஆயிடுச்சே நம்ம தூக்கி கொண்டாடுறோம். ஆனால் ஆயிரம் ஆண்டு ஆகி இன்றைக்கி புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வானும் மண்ணும் அழியிற வரைக்கும் அந்த கோவிலானது இருக்கும். அதுதான் நம்ம மன்னர்களுடைய ஒரு சிற்பம், ஒரு நல்ல விஷயம். அதில் உள்ள சிற்பங்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே ஒரு இது வந்து ஒரு பூதகணங்கள் சொல்லுவாங்க. அது அப்படியே வடிவங்கள் மாறுது பாருங்க. இதெல்லாம் வந்து பூதகணங்கள். ஆனால் இந்த பூதகணங்கள் வித்தியாசமாக இருக்குல்ல, முகமைப்பே வேற மாதிரி இருக்குது.
ம். ஒரு மாரி முகமைப்பே வேற மாரி இருக்கு அந்த.
ஒரு குழந்தை நல்லா பப்ளியாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது.
ம்.
பாருங்க, இதை இதை மட்டும் யோசிச்சு பாருங்களேன். நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் அந்த இடிஞ்சிருக்கிற நிலையையும் பார்க்கணும். அப்படியே கண்ணை மூடி யோசிக்கணும், இந்த கோயில் அப்போ எப்படி இருந்திருக்கும். இது ஃபுல்லாக பாருங்கள், விளக்கேற்றிருப்பாங்கல்ல, இது ஃபுல்லாக விளக்கு எரிஞ்சிருக்கும். அந்த விளக்கு எரிஞ்சதுக்கான அடையாளத்தை நீங்கள் எங்கே பார்க்கணும்னா இதில் அந்த கறி இருக்கும். கருப்பு தெரியுதுங்களா? அது வந்து அந்த கறி இருக்கும்.
இது வந்து ஒரு இதுதான் வந்து பைரவர் சன்னதியாக இருக்கலாம், சரிங்களா? ஆனால் உள்ள ஒரு அம்மன் சிலை ரொம்ப வெகு ஆண்டு காலமாக இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரொம்ப இந்த ஒரு திருமேனி தான் இந்த கோயிலுக்குள்ள இப்போதைக்கு இருக்குன்னு.
இந்த மண்ணுக்குள்ளே படுத்து கிடப்பாருங்க, அதுதாங்க ஆச்சரியம்.
ம்.
இந்த மண்ணுக்குள்ளே படுத்திருப்பார். நம்மளால் ஒரு பத்து நிமிடம் இந்த இடத்துல நான் நிறைய முறை சொல்லியிருப்பேன், இந்த இடத்துல ஒரு இருட்டில் கீழே நம்மளால் பார்க்காம நம்மளுடைய உள்ளுணர்வு இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிற இடத்துல ஒரு மனுஷன் டக்கு டக்குன்னு போய் படுத்து கிடக்குறாருன்னா பெரிய விஷயம். அதனால தான் நம்ம அவரை அப்பப்போ வந்து பார்க்க வரோம். இங்கே பாருங்கள், புடவைகள் அந்த இதெல்லாம் இருக்குது பாருங்க.
எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் நிறைய பேர் எதுவும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க.
இங்கே பாருங்க, விளக்கு ஏற்றிருக்கிறாங்க, அதான் வந்திருக்காங்க. நம்ம காணொலியை பார்த்துட்டு சிலர்லாம் வந்து அதான் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆடையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. பைரவத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், பைரவர் வந்துட்டார்.
டக்குன்னு நான் அவர் தான் நீ திரும்பினோன்னா ஆளோட அவர் தான் அவர் தான் வர்றாருன்னு நினைச்சிட்டு நானும்
நானும் அவர் தான் வராருன்னு நினச்சேன். ஆனால் அது எங்கே போகுது?
பார்க்கலையே. அங்கிட்டு தானே
உள்ளே ஒன்றுமே இல்லையே, குட்டிகள் எதுவும் போட்டிருக்கா பாரு. இங்கே பாருங்க, இங்கே வந்து விளக்கு ஏற்றிருக்கிறாங்க.
அந்த
ரொம்ப நல்ல விஷயம். ஒரு பழமையான கோயிலுக்கு போகணுன்னா அங்கே விளக்கேற்றக்கூடியது நம்மளுடைய கடமை. வெளிச்சம் நம்ம தந்தாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் சிறப்பாயிடும்.
அந்த சைடு போயிடுச்சு சேது.
ஆ இது வந்து இது வந்து நால்வர் இருந்த ஒரு நால்வர் திருமணி இருந்த ஒரு இடமா இருக்கணும்.
அப்படி
எதை வச்சு சொல்கிறேன்னா, இங்கே பாருங்க, இந்த மாதிரியான அமைப்பு நால்வருக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவறையாக கொடுக்காம இந்த மாதிரி மேடை அமைப்பு நிறங்களில் கொடுத்துருப்பாங்க. அப்போ இது வந்து நீங்கள் முழுசாகவே உங்களுக்கு தெரியும். இன்னமும் நிறைய கோயில்களில் இருக்கும், நீங்கள் போனீங்கன்னா தெரியும். இது வந்து நால்வர் இருக்கிற அந்த மேடை. அதுக்கு தகுந்த மாதிரி நால்வருக்கு தகுந்த மாதிரி ஒரு மூன்று விளக்கேற்றுற அந்த இது இருக்குது பாருங்கள் அம்சங்கள். ஒன்று, ரெண்டு, மூன்று. இங்கே வந்து புதுசாக இதை வந்து இப்போ அடிச்சிருக்காங்க.
இருந்திருக்கு.
சிமெண்ட் தெரியுதுங்களா? இது ஏதோ ஒரு இது வந்து இதை அடைச்சிருக்கிறாங்க. சிலைகள் எடுக்கப்பட்டிருக்கு. நால்வர் சிலைக்கு நான்கு விளக்கு யாரோ வந்து ஏற்றிருக்காங்க. தெரிஞ்சு தான் ஏற்றிருக்கணும். ஆடை இருக்குது, யாரோ கொண்டு வந்து கொடுத்துருக்கணும். நம்ம மன்னர்களும் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக இல்லை, ஏகப்பட்ட ஆண்டுகளுக்கு அப்புறம் கட்டப்பட்டது தான் கற்றளி கோயில், சரிங்களா? அந்த கற்றளி கோயில்கள் தான் இன்றைக்கி காலம் கடந்து நிற்கிறது. இந்த கோவில் பாருங்க, இந்த கல் பாருங்க, அப்படியே ஏதோ ஒரு தர்மாக்குள்ள ஓட்டை விழுற மாதிரி விழுந்துகிட்டு இருக்கு பாருங்க.
ம், இந்த மலைக்கு தாங்காது போல இருக்காங்க, கஷ்டம்.
ஆ அங்கே பாருங்க, உடஞ்சிருச்சு, ரெண்டாக உடஞ்சிருச்சு பாருங்க. மற்ற கோயில்கள் எல்லாமே அந்த கோவில் கல்லை வச்சு இன்னமும் கோவில்களை கட்டலாம், உடையாது. ஆனால் இங்கே வந்து கோவில்களுடைய கற்கள் எல்லாமே சிதிலம் அடைஞ்சிருச்சு. சிவபெருமானுடைய சிற்பத்தை கறி வச்சு காட்டியிருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா? அப்படியே இங்கே காட்டுங்க, அப்படியே இங்கே இருக்கு பாருங்க, ஒரு சிவலிங்கம் இருந்ததுக்கான அடையாளம். எனக்கு தெரிஞ்சு எப்படின்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட துர்நாற்றம் தான் வீசுது.
ம், கிட்டத்தட்ட அந்த வௌவாலோட வாடகை அடிக்குது.
கிட்டத்தட்ட வவால் வாழை வந்து இயல்பு தான். ஆனால் கொஞ்சம் ஒரு மாதிரி வேறு மாதிரிலாம் இங்கே வந்து தோணுது. ஒரு வேறு உள்ளே எதுவும் இருக்காரா? இல்லை, அதுக்கு மேலே இல்லை.
பத்தியா?
இன்னும் பார்க்கல.
அதுதான் கதை.
அந்த சைடு நம்மளே இது வரையும் போனோம் போயிருக்கோமா?
போயிருக்கோம்.
வழி
எறும்பு அடிச்சுடு. என்னடா இவ்வளோ தட்டி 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 பொறுமை.
டேய் என்னடா? Done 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 done. ஆஹா, அங்கிட்டு இதுவா? அவர் அவர் இல்லடா, இது சொல்கிறேன், பிளாக் ஆன மாதிரி இருக்கு.
என்னடா
டேய் குட்டி இங்கே தான்டா வந்திருக்கு.
ஏய் குட்டி போட்டிருக்கா?
குட்டி தான் போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். சரி ஓடு ஓடு, டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
ஆ
குட்டி ஆ அப்படியே ஏறுனுச்சு, இங்கிட்டு வந்திருக்கு பாரு.
இப்போ போக வேணாம்.
ம் சரி விடு விடு, குட்டி போட்டிருக்கு.
அது குறைக்கிறது தெரிகின்றதா? இப்போ குட்டி போட்டிருக்கு
இல்லை அங்கேயும் ஆள் இல்லை, பார்த்தாலே தான் தெரியுது ஆள் இல்லை.
இல்லை?
குட்டி
அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கருவறை இருக்கு. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க.
இந்த இதுலேருந்து கரெக்டாக கரெக்டாக கேட்கும் அது.
தெரியுதுங்களா? குட்டி போட்டிருந்தா குட்டி சவுண்டு கேட்டிருக்குமே.
ம் அந்த சவுண்டும் வரல.
ஒருவேளை இனிமேல் போட போதும் என்னமோ. சரி, அதை தொந்தரவு பண்ண வேணாம். நீ இருமா, ஒன்று நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
இப்போ போ, நான் தான் பிடிச்சிருக்கேன்.
இந்த கல் மட்டும் ஏன் கருப்பாக இருக்குது?
அத்தடி
இங்கே பாருங்களேன், முன்னாடி பார்க்க மட்டும் கருப்பாக இருக்குது பாருங்கள்.
எரிஞ்ச மாதிரியும் தெரியலையே.
இதுவும் வந்து ஒரு மேடை சரிங்களா, கருவறை. ஆனால் இங்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. யாராவது கோவிலை பற்றி இந்த கோவிலை ஆல்ரெடி பார்த்துருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள கேட்டால் தான் தெரியும் அந்த கோவிலில் என்னென்ன அமைப்புகள் இருந்தது அப்படின்ட்டு.
பார்த்து போடா, நல்லமா போ.
கால் வைக்கிற இடம்லாம் பாம்பு சட்டை தாங்க.
ம்
இங்கேயும் அதான் இருக்குது. மக்கி பிச்சு பாரு.
நிறைய வடிவம் வச்சிருப்பாங்க பாருங்க. நீ சொன்ன மாதிரி அந்த கல் அழிஞ்சிருச்சு, எதுவுமே தெரியல.
ம் தெரியலங்க பாருங்க, தெரியும் கருங்கல்லும் இது எப்படி இருக்கு பாருங்க.
போக போக நிறைய வடிவங்கள் இருந்திருக்கு.
எவ்வளோ கம்பீரம் பாருங்க. கருங்கல்ல பார்த்தாலே கம்பீரம் தாங்க. இன்னமும் நிற்கிது பாருங்க. ஒரு தூண் மாற்றி மாற்றி பண்ணியிருக்காங்க. இந்த தூணும் இந்த தூணும் இதுலேயும்.
அந்த
ஒருவேளை கற்கள் கிடைக்காம பண்ணியிருக்கலாம். இதுக்கெல்லாம் இருக்காரான்னு பார்த்தோம். இல்லை இல்லை உள்ளே வரலாமா? மூணு நவ துவாரங்கள் கொண்ட கல்லாலான ஜன்னல்.
ம் நவதாரம் பார்த்து
இந்த இந்த கல்லெல்லாம் தான் கீழே விழுந்து கிடக்கு.
எதுக்கு எத்தனை மண்டபம் இருக்கு? ஒன்று ரெண்டு நாலு.
இதெல்லாம் வந்து யாராலேயோ பறிக்கப்பட்டிருக்கு பாருங்க.
ஏன் சேது எத்தனை இருக்கு மெயினா?
ம் ஆமாோட இது இதை பார்க்க ஒரு ஏதோ ஒரு லப்பர் மாதிரி இருக்குல்ல.
இங்கே ஒரு சட்டையா?